TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் ஈழத்திற்கு சென்றாரா? அவர் அங்கே மேதகு தலைவரை சந்தித்தாரா? அவர் கூறியது போல அங்கே அவர் கரியெல்லாம் கொடுக்கப்பட்டதா என்று இன்னமும் 2007, 8, 9 கடந்து 14, 15 ஆண்டுகள் கழித்து இன்னமும் இதை சமூக ஊடகங்களில் உருட்டித் திரிகிறார்கள் இந்த திராவிட இயக்கத்தினுடைய சிறு பிள்ளைகள். ஏன்னா அவர்களெல்லாம் சிறு பிள்ளைகள் தான் சொல்லணும். நாம் தமிழர் கட்சியும் திரு சீமான் அவர்களும் முன்வைக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் என்கிற மண்ணுக்கான, மொழிக்கான, இனத்திற்கான அரசியலை பற்றி பேசாமல் அவர் வந்து சொகுசு காரில் போகிறார், அவர் வந்து நல்ல வந்து குடியிருப்பில் குடியிருக்கிறார், நட்சத்திர விடுதியில் தங்குகிறார் என்றெல்லாம் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசும்போது அடிக்கடி மூக்கை தொடுகிறார் என்பதெல்லாம் ஒரு பெரிய குற்றச்சாட்டுகளாக, பெரிய ஒரு வந்து புகார்களாக இவர்கள் கூறித்திருவதை பார்க்க முடிகிறது. ஆக இவர்களால் இனத்திற்கான, மொழிக்கான, மண்ணுக்கான அரசியல் பற்றிய எந்த எதிர் விமர்சனங்களும் வைக்க இயலாத காரணத்தினால் இதுபோன்று உப்புச்சப்பில்லாத காரணங்களை எடுத்துக்கொண்டு சிறு பிள்ளைகள் போல இந்த ஸ்கூல் பசங்க அடிச்சுக்குவாங்க இதில் எல்லாமே கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் ஸ்கூல் பசங்க அளவுக்கு கூட அறிவில்லாதவங்களாக தான் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இருந்தாலும் இப்போ என்ன செய்கிறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இப்போ புத்திசாலித்தனமாக செய்வதாக நினைத்து கொண்டு ஈழத்தமிழர் யாரையாவது ஒருத்தர் பிடிச்சு இப்பொழுது எப்படி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் தளத்தில் வந்து 2-3 பேருக்கு வந்து பணம் கொடுத்தவர்களை வாடகைக்கு அமர்த்தி 24 மணி நேரம் திரு சீமான் அவர்களை பற்றி எதையாவது வந்து அற்பத்தனமாக அவதூறு பரப்பி கொண்டிருப்பதைப் போல இப்பொழுது ஈழத்தமிழர்களையே வந்து இப்போ வந்து அவர்களில் யாராவது வந்து கொஞ்சம் நஞ்சம் வந்து இந்த திராவிட ஆதரவாக இருக்கக்கூடியவர்களை அவர்களை வந்து வாடகைக்கு அமர்த்த தொடங்கிட்டாங்க. அவர்களை வாடகைக்கு அமர்த்த தொடங்கி சீமான் அவர்கள் பற்றி வந்து அவதூறான கருத்துக்களை குரல் பதிவு ஈழத்தமிழருடைய கொந்தளிப்பு என்றெல்லாம் சொல்லி போட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த அரைவேக்காட்டு சிறு பிள்ளைகளுக்கு முதல்ல வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் தெரியல, அவர்களுக்கு திராவிடம் என்றால் என்ன என்றே விளக்கம் சொல்ல தெரியாதவர்களுக்கு இந்திய தேசிய அரசியலை பற்றியும் எந்த ஒரு விழிப்புணர்வும் கிடையாது. இலங்கையினுடைய ஜியோ பாலிட்டிக்ஸ் புவி அரசியலை பற்றியும் எந்த அறிவுமே உங்களுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில் இன்று மிகப்பெரிய ஒரு வந்து ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ், ஒரு புவி சார்ந்த அரசியல் களமாக, சதுரங்க பலகையாக இலங்கை இருக்கிறது. அந்த இலங்கை மண்ணில் தமிழ் மக்கள் கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளாக அறப்போராட்டம் நடத்தி அதற்கு பிறகு ஆயுத போராட்டமாகி 2009 ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டு தற்பொழுது உலகெங்கிலுமே வந்து பார்த்திங்கன்னா ராஜாங்க ரீதியாக என்று அவர்கள் கூறுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமேட்டிக்காக தற்பொழுது அரசியல் ரீதியாகவும் அவர்கள் அறப்போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க. ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய கதவுகளை தட்டி உலகெங்கிலுமே இருக்கக்கூடிய அத்தனை எங்கெங்கெல்லாம் ஈழத்தமிழ் மக்கள் வாழ்கிறார்களோ அந்த நாட்டினுடைய அரசு, அந்த நாட்டினுடைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் என்று சொல்லக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்த அங்கிருக்கக்கூடிய என்ன சட்டமன்றம் இருக்கிறதோ அது போன்ற உறுப்பினர்களிடம் எடுத்துச் சொல்லி மக்களிடம் தங்களுக்கு ஏற்பட்ட அநீதிகளை பற்றி எடுத்துச் சொல்லி உலகெங்கிலுமே தற்பொழுது ஈழத்தமிழ் மக்கள் குறித்த ஒரு தெளிவான பார்வையை உலகெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் கொண்டிருக்கிறார்கள், இந்தியாவை தவிர. காரணம் என்ன, இந்தியாவில் வந்து அப்படிப்பட்ட ஒரு நிலையே இங்கே ஏற்படாமல் பார்த்துக்கொள்வது என்பதற்கு திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் 2009ற்கு பிறகு தொடர்ந்து செயல்படுகின்றன. அதற்கு முன்னதாக இருந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய அரசியல் என்பது அது தொடர்ந்து இருக்கிறது. குறிப்பாக மார்க்சிஸ்ட் கட்சியை எடுத்துக்கொண்டால் அது வந்து ஈழ விடுதலை போராட்டத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை தான் கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு நமக்கு தெரியும். அமைதிப்படை இந்திரா காந்தி இருந்த காலத்தில் இருந்த நிலைப்பாடு வேறு, அதற்கு பிறகு ராஜீவ்காந்தி காலத்திற்கு ஏற்பட்ட நிலைப்பாடு வேறு. முற்றிலும் தலைகீழாக மாறி கிட்டத்தட்ட அந்த இனத்தை அழிப்பதற்கான பணியில் ஒரு பங்குதாரராகவே காங்கிரஸ் கட்சி இருந்தது. அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது பாரதிய ஜனதா கட்சி என்றெல்லாம் பார்க்கிறோம். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இலங்கை என்கிற அந்த குட்டி தீவு 2 கோடி 20 லட்சம் பேர் தான் அங்கே மக்கள் தொகை. அதில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது 20 லட்சத்திலிருந்து 25 லட்சம் பேர் தான் தமிழ் மக்கள் இருக்காங்க. மீதமுள்ளவங்களாம் என்ன ஆனாங்கன்னா காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக முழுமையாக அவர்கள் பெரும்பான்மை தமிழர்களாக இருந்தவர்கள் அதற்கு பிறகு நீங்கள் பௌத்தத்திற்கு தழுவியதன் காரணத்தினால் அவர்கள் வந்து சிங்கள மொழியும் பேச கற்றுக் கொண்டதனால் அவர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மக்களுடைய பெரும்பான்மை என்பது குறைந்து தற்பொழுது சிறுபான்மையாக அங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கான உரிமையை வந்து சம அளவில் கேட்டுத்தான் இந்த போராட்டம் நடைபெற்றது. எந்த சம கல்வியிலிருந்து வேலைவாய்ப்பிலிருந்து எந்த சம உரிமையும் இல்லை. இன்றும் கூட வந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் வாழக்கூடிய இடங்களிலெல்லாம் இராணுவம் தான் கோலோச்சுகிறது. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா காவல்துறை என்பதும் இலங்கை அரசாங்கத்தினுடைய காவல்துறை தான் அங்கே வந்து செயல்படுகிறது. எனவே தமிழ் மக்கள் தங்களுக்கான நிலம், தங்களுக்கான காவல்துறை, தங்களுக்கான அமைச்சு. இப்போ எப்படி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு என்பது தமிழ்நாடு காவல்துறையை வந்து தான் அதுவே வைத்துக்கொள்ளும். கடற்படையை வந்து அவர்கள் அமைத்துக் கொள்ளலாம், கோஸ்ட் கார்டு என்று அமைத்துக் கொள்ள முடியும் தமிழ்நாடு அரசினுடைய சார்பில். தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து பல்வேறு பாதுகாப்பு முகமைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். சிபிசிஐடி, சிஐடி போன்ற முகமைகளை ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதே போல் இந்த நிலம் வந்து தமிழ்நாடு மாநில நிலம் என்பது தமிழ்நாட்டிற்கு சொந்தமானது. ஆக இது போன்ற உரிமைகள் எல்லாம் அங்கே வந்து வடகிழக்கில் இல்லை. அது கிட்டத்தட்ட ஒரு யூனியன் டெரிட்டரி போல். யூனியன் டெரிட்டரியில் கூட நிறைய உரிமைகள் வந்து அந்த அந்த மாநில எம்எல்ஏக்களுக்கு சட்டமன்றத்திற்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு கூட அவங்களுக்கு உரிமை இல்லை. அப்படிங்கிறதுனால இதுதான் பெரிய போராட்டமாக இருந்தது. இப்படிப்பட்ட நிலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா மேதகு தலைவர் அவர்கள் ஒரு பெரிய இயக்கமாக கட்டமைத்து ஒரு உலகிற்கே சவால் விடக்கூடிய அளவில், உலகில் உள்ள அத்தனை இராணுவங்களிலும் மூக்கில் விரல் வைக்கக்கூடிய அளவிற்கு கரில்லா வார்முறையும் பின்பற்றி அதே நேரத்தில் மரபு வழி இராணுவத்தையும் கட்டமைத்தவர் மேதகு தலைவர் அவர்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு சாதாரணமாக எளிய அளவில் இருந்த ஒரு சிறிய ஒற்றை ஒருவர் அதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் ஈழம் என்ற நாட்டை அமைத்து அதை நிர்வாகம் செய்து காண்பித்து IMF என்று சொல்லக்கூடிய பன்னாட்டு நிதியத்தைச் சேர்ந்த உயர் அதிகாரிகளெல்லாம் அங்கே நேரில் வந்து சந்தித்த பிறகுதான் ஒட்டுமொத்த உலக நாடுகளும் உற்று நோக்கத் தொடங்கின, இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகுதான் இந்தியா உள்ளிட்ட 7 நாடுகள் சேர்ந்து கிட்டத்தட்ட 20 நாடுகளுடைய தொழில்நுட்பங்களோடு தான் அங்கே வந்து போராளிகளுடைய ஆயுதங்களை மௌனிக்க முடிந்தது. ஆக அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு வந்து உலகில் வந்து வரலாற்று சிறப்பு வாய்ந்த என்று சொல்வதை விட மானுட சிறப்பு வாய்ந்த ஒரு மாபெரும் ஒரு இனத்திற்கான பாதுகாப்புக்காக நடைபெற்ற போராட்டம் அது. அங்கே கிட்டத்தட்ட 2009க்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 2009 முள்ளிவாய்க்காலில் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் 1.5 லட்சம் பேரை ஒரு முட்டு சந்தில் வைத்து அத்தனை பேரையும் கொத்து குண்டுகள் போட்டு அவர்கள் அனைவரையுமே சாம்பலாக்கி விட்ட இலங்கை அரசாங்கம் அதற்கு பிறகு இதற்கு ஏற்கனவே வந்து ஈழத்தமிழர்கள் பல்வேறு நாடுகளுக்கும் புலம்பெயர தொடங்கியிருந்தார்கள். அதற்கு பிறகும் புலம்பெயர தொடங்கிட்டாங்க. இன்று வந்து பார்த்திங்கன்னா புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களே உலக நாடுகள் எல்லாம் கிட்டத்தட்ட வந்து 6லிருந்து 9 லட்சம் பேர் இருக்காங்க இப்போ. ஏனென்றால் 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர்கள் போனவங்கெல்லாம் அவர்களுடைய மகன்கள் மகள்கள் அவர்களுக்கு குழந்தைகள் பிறந்து கிட்டத்தட்ட 3-4 தலைமுறைகள் கடந்துருச்சு இப்போ வெளிநாடுகளில் வாழ்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு 6 லட்சம் பேர் முதல்ல போயிருந்தாங்கன்னா இன்றைக்கி நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், 3 தலைமுறைகள் கடந்து வரும்போது கிட்டத்தட்ட 2-3 மடங்கு அவர்கள் நிச்சயமாக தற்பொழுது ஒரு மிகப்பெரிய மக்கள் தொகை அளவில் வந்து உலகில் உள்ள நாடுகளெல்லாம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் யாராவது ஒரு ஈழத்தமிழர் ஒருத்தரை பிடிச்ச வாடகைக்கு அமர்த்தி ஸ்கிரிப்ட் இவர்களே எழுதி கொடுத்து இந்த மாதிரி சீமான் அப்படி செய்தார் இப்படி செய்தார், சீமான் அரசியல் எல்லாம் எங்களுக்கு இல்லை என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு எங்காவது அங்கே ஈழத்தில் அங்கே நிலைமை இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. தற்பொழுது ஈழத்தில் மிக உண்மையிலே சொல்லப்போனால் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் கிட்டத்தட்ட 60-70 பாடசாலைகள் கல்விச்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. காரணம் மாணவர்கள் இல்லை. அதே போல கிராமங்களில் நிலம் இருக்கின்றன, ஆனால் மக்கள் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலை தான் அங்கே வந்து வடக்கு பகுதியில் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. அங்கே வந்து இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வறுமையில் வாழக்கூடிய நிலையில் இருக்காங்க. வேலை வாய்ப்பு கிடையாது அவர்களுக்கு. மனைவி இழந்த கணவன், கணவனை இழந்த மனைவி, கை கால்களை இழந்தவர்கள், கண்களை இழந்தவர்கள், உறவுகளை இழந்துவிட்டு அங்கே இன்னமும் உளவியல் சிக்கலுக்கு ஆளாகி திரிந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் என்று வடக்கில் இருக்கக்கூடிய நிலை அப்படிப்பட்ட நிலையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் அங்கே வந்து நீங்கள் வந்து புலிக்கொடி ஏற்ற முடியாது. நேற்று கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா மேதகு தலைவர் அவர்களுடைய படத்தை வந்து முகநூலில் பகிர்ந்ததற்காக இலங்கையில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். படத்தை பகிர்ந்ததற்கே அப்படிப்பட்ட நிலை இருக்கும் பொழுது எந்த ஒரு ஈழத்தமிழராவது தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்குகளிலெல்லாம் மேதகு தலைவருடைய படத்தையும் அவருடைய அந்த போராட்டம் பற்றிய கல்வி அறிவை புகட்டி இருக்கக்கூடிய சீமானை குறை கூறுவார்களா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா, ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன்.
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே ஒரு தூபி வைத்திருந்தார்கள், மாவீரர் தூபி. தூபி என்றால் நினைவு சின்னம். அதை அகற்றிட்டாங்க. அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டது. தலைவர்கள் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சீமான் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களுமே கிட்டத்தட்ட பெரும்பான்மையானவர் வந்து கடுமையான ஒரு குரல் எழுப்புறாங்க. நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வைக்கிறது. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் அந்த வந்து மீண்டும் அங்கே தூபியை அமைக்கிறாங்க. அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை மற்றும் அதிகாரிகளிடம் அந்த துணைவேந்தர் சொல்கிறார், இந்த பிரச்சனை தமிழ்நாட்டிற்கு சென்று விட்டது, அங்கே மக்கள் கொந்தளிக்க தொடங்கி விட்டார்கள், எனவே உடனடியாக இதை மீண்டும் வைக்க வேண்டும் என்று அரசாங்கம் கருதுகிறது, இதை அரசாங்கமே என்னிடம் சொன்னது அப்படின்னு சொல்றார். யார்? துணைவேந்தர். ஆக தமிழ்நாட்டில் ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டால் அங்கே இலங்கையினுடைய அரசாங்கம் அங்குள்ள தமிழர்கள் மீது கை வைக்க அச்சப்படுகிறது, தயங்குகிறது அப்படிங்கிறது அது ஒரு உறுதியாயிருச்சு. சரி, அப்புறம் ஏன் ஒரு லட்சம் பேர் 1.5 லட்சம் பேர் கொன்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அது குறிப்பாக முள்ளிவாய்க்கால் இறுதி காலகட்டத்தில் இங்கே நடந்த நாடக உண்ணாவிரதம் பற்றி நமக்கு தெரியும். அந்த நாடக உண்ணாவிரதம் நடைபெறாமல் இருந்திருந்தால், அந்த நாடக உண்ணாவிரதத்தின் வாயிலாக சொன்னது என்ன? அங்கே மக்கள் போர் முடிந்து விட்டது, அங்கே எல்லாமே முடிஞ்சிருச்சு, தமிழர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று சொல்லித்தான் அவர்கள் வந்து அந்த உண்ணாவிரதத்தையே வந்து முடித்து கொண்டாங்க 6 மணி நேரத்தில். ஆனால் நடந்தது என்ன? முற்று முழுதாக அழித்து விட்டார்கள். அங்கே 1 லட்சம் பேர் 1.5 லட்சம் பேரை சாம்பலாக்கி விட்டார்கள் என்பது தெரிய வந்தபோதுதான் ஒட்டுமொத்த உலகமே, அது குறிப்பாக 14 கோடி மக்கள், உலகெங்கிலும் வாழக்கூடிய மக்கள் அதிர்ச்சிக்கு உள்ளானார்கள். இப்படி ஒரு நாடகம் நடத்தி காங்கிரஸ் கட்சி சொன்னதை நம்பிக்கொண்டு நான் சொன்னேன் என்றெல்லாம் நம்பி, ஆனால் உண்மையில் என்ன, தமிழ்நாட்டில் 7 கோடி பேர் இருக்காங்க. இந்தியாவில் மிக முக்கியமான மாநிலம். இந்திய அரசு, ஒன்றிய அரசு, அது எந்த அரசு இருந்தாலும் அதற்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் வாய்ந்த மாநிலம். எப்படி ஜல்லிக்கட்டுக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க முழுக்க உறைந்து போனதோ, 3-4 நாட்கள் ஒரு வார காலத்திற்கு மக்கள் வந்து மெரினா கடற்கரையில் ஒன்று சேர்ந்து நின்று மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்களோ, அதுபோல ஈழப் போராட்டத்திற்கு அங்கே இறுதியாக அவர்கள் வந்து கொத்து குண்டுகளை போட்டு அழிக்கப் போகிறார்கள் என்று அறிந்து, அது பற்றி முன்கூட்டியே தகவல் தெரிந்து இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய உளவுத்துறையும் அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உளவுத்துறையும் நிச்சயமாக அவர்கள் தெரிந்திருக்காமல் வாய்ப்பில்லை. அப்படிப்பட்ட ஒரு பெரும் போராட்டத்தை கையில் எடுத்திருந்தால், முன்னெடுத்திருந்தால் நிச்சயமாக அங்கே ஒரு உயிர் கூட பலியாக இருக்காது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு எழுச்சி கூட தமிழ்நாட்டில் எழாமல் பார்த்து கொண்டது யார் என்பதை நீங்கள் அந்த காலகட்டத்தில் என்ன நடந்ததுன்னு மூத்தவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க, இல்லை அன்றைய பத்திரிகையில் போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அன்று முழுக்க முழுக்க கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் என்று நம்ம வந்து தமிழின தலைவர், முத்தமிழ் அறிஞர்கள்லாம் சொல்லிக்கொள்ளக்கூடிய ஐயா தான் வந்து ஒரு எழுச்சி கூட மாணவர் மத்தியில், அதே போல் இளைஞர்கள் மத்தியில், தமிழர்கள் மத்தியில் எழாமல் பார்த்து கொண்டார். ஆக இப்படிப்பட்ட நிலையில தான், இப்படிப்பட்ட பின்னணியில தான் காங்கிரஸ் வந்து கைகாட்ட அங்கே ராஜபக்சவுடைய படைகள் அப்போ வந்து பார்த்திங்கன்னா மைத்திரிபால சிறிசேனா இருந்தார். ராஜபக்ச வெளிநாட்டில் போய் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தை தான் முற்றாக முடித்தார்கள்.
ஆக அப்படிப்பட்ட நிலை இருக்கும் பொழுது ஈழத்தமிழர் ஒவ்வொருவருக்கும் தமிழ்நாட்டில் மூலை முடுக்குகளிலெல்லாம் மேதகு தலைவர் அவருடைய படத்தையும் அவருடைய போராட்டத்தினுடைய அடிப்படையும் அந்த ஈழத்தமிழ் மக்களுடைய வாழ்வுரிமைக்காகவும் புலிக்கொடியை ஏந்தி கொண்டு செல்கிற சீமானை ஒரு தமிழன் கூட குறை கூற மாட்டான். அதுதான் உண்மை. ஏனென்றால் சீமான் இங்கே இலங்கையில் அரசியல் செய்யவில்லை. சீமான் இங்கே தமிழ்நாட்டில் தாயகத்திலே வந்து கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்குகள் என்றால் ஒரு 30 லட்சம் இளைஞர்களாவது அவருக்கு ஆதரவாக நிற்கிறார்கள் என்று பொருள். அப்படிப்பட்ட நிலையில் இவர் இங்கே வந்து தமிழ்நாட்டினுடைய மண்ணுக்கான அரசியல், அதே வேளையில் இந்த தன்னுடைய அரசியல் இயக்கத்திற்கு தலைவனாகவே நீங்கள் வந்து மேதகு தலைவர் அவர்களை தான் அவர் முன்வைச்சிருக்கார். அப்படி இருக்கிற கட்டத்தில் இன்று மிகப்பெரிய எழுச்சியை தாயகத்தில் உருவாக்கி இருக்கக்கூடிய திரு சீமான் அவர்களை பற்றி ஏதாவது ஈழத்தமிழர் வந்து குறை கூறுவார்களா? குறை கூறுவதற்கு என்ன இருக்கிறது? அங்கே உங்களால் ஒரு படத்தை கூட அங்கே வைக்க முடியாது இல்லையா? அதுதானே உண்மை நிலைமை. இல்லை, வெளிநாடுகளில் வேண்டுமானால் சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் அங்கே தடை கிடையாது. எனவே அங்கே வந்து வெளிப்படையாக புலிக்கொடியை ஏந்தலாம். ஆனால் இந்தியாவில் அப்படி ஒரு நிலை இருந்ததா இதுவரையிலும் சீமானுக்கு முன்பாக? இப்படிப்பட்ட நிலையில் இங்கே தமிழ் தேசியம் என்கிற அரசியல் அமைப்பையும் இங்கே உருவாக்கி தமிழ்நாட்டிற்கான மண்ணிற்கான இனத்திற்கான மொழிக்கான அந்த உரிமையை மீட்கக்கூடிய போராட்டம், அதே வேளையில் அதற்கு தலைவராக மேதகு அவர்களை வைத்து ஈழத்தமிழர்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள 14 கோடி தமிழர்களுக்கும் வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து கொண்டு தமிழர்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து தமிழர்களை மீட்பதற்கான ஒரு பெரும் போராட்டத்தில் இறங்கி இருக்கக்கூடிய திரு சீமான் அவர்களை பற்றும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் தமிழ் தேசிய பேரியக்கம் போன்றவர்களை பற்றியெல்லாம் குறை கூறுவது என்பது, அவ்வாறு குறை கூறக்கூடியவர் நிச்சயமாக ஒரு மானமுள்ள ஈழத்தமிழராக இருக்க முடியாது. அதே போல் தமிழ்நாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் யாருமே வந்து திரு சீமான் அவர்களை பற்றியோ கூறவில்லை. யார் அப்படி கூறுறாங்கன்னா தமிழர்கள் சில பேர் இருந்தாங்கன்னா அவர்கள் கருணாக்களை போன்றவர்கள். ஏதாவது வந்து சினிமா சான்ஸு, குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில இயக்குநர்கள்லாம் இருப்பாங்க, அவர்கள் தொலைக்காட்சியில் கூட தொகுத்து வழங்கக்கூடிய வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அவர்களுக்கு ஏன் வந்து நீங்கள் சீமானை எதிர்க்க வேண்டுமே என்றால் அவர்கள் வந்து திமுகவினுடைய படத்துக்கு வந்து பணம் தயாரிப்பு செய்யக்கூடிய இந்த ஃபினான்சியர்கள், அதே போல் தயாரிப்பாளர்கள், தியேட்டர்களை வந்து அனுமதி கொடுக்குறவங்க, இவங்களுடைய தயவலம் அவங்களுக்கு தேவைப்படுகிறது. எனவே இந்த சினிமாக்காரர்கள், இந்த சினிமா இயக்குநர்கள் இவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து சீமானை எதிர்த்து கொண்டு அந்த இடத்துல போய் பல்லை இழித்து கொண்டு அந்த பெனிஃபிட்ஸ், அந்த பலன்களை பெற்றுக்கொள்கிறார்கள். எழுத்தாளர்களும் அப்படி தான். விருதுக்கு வந்து வாழ்க்கைப்பட்ட விருதுக்காக வந்து தங்களை விலை பேசக்கூடியவர்கள் விருதுக்காகவும் வாரியங்கள் கிடைக்கும். ஏதோ வாரியங்கள் கிடைக்கும். சீமானை திட்டிட்டா ஏதோ ஒரு வாரியத்தை வந்து திமுக அரசாங்கம் கொடுத்துரும், சீமானை திட்டிட்டா தமக்கு ஏதோ ஆணையத்தில் வந்து தலைவராக பொறுப்பு போட்டுரும், சீமானை திட்டிட்டா தனக்கு விருது கிடைச்சிரும், சீமானை திட்டிட்டா தனக்கு சினிமா எடுக்க வாய்ப்பு கிடைத்துவிடும் என்று இப்படிப்பட்டவர்கள் தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட தமிழர்கள் தான் வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றியும் தமிழ் தேசியை பற்றியும் அவதூறாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத கண்கூடாக நம்மளால் பட்டியலிட்டே சொல்ல முடியும். நம்ம கற்பனையெல்லாம் இல்லை. என்னென்ன இயக்குனர் இவர் ஏன் அதை ஆதரிக்கிறார், இவர் ஏன் இந்த வந்து இப்படி ஆதரிக்கிறார் என்றால் அதற்கு பின்னணியில் அவர்கள் திமுக அரசிடம் அவர்கள் அல்லது இந்திய அரசிடம் அவர்களுக்கு ஒரு பலன் பெற வேண்டி இருக்கிறது என்பதனால் இங்கே வந்து இப்படி வந்து திட்டினோம்னா அவங்களுக்கு சந்தோஷம் தானே.
அது வந்து எதிரியை திட்டிட்டு போனோம்னா நேராக முதலாளிகிட்ட போய் சொன்னால், எதிரியை திட்டிட்டு பார்த்தீங்களா, எப்படி திட்டின பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னால், இந்தாப்பா பொற்காசு அப்படின்னு தூக்கி போடுவாங்கல்ல, அதுபோல தான் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்று கொண்டு நடந்து கொண்டிருக்கிறான்னு பார்க்கிறோம். இப்போது இந்த குரல் பதிவுகள் திரு சீமான் அவர்கள் அங்கே வந்து குறிப்பாக நீங்கள் வந்து ஈழத்திற்கு சென்றார் என்றால் அங்கு அவரை பார்த்தவர்கள் அவர்கள் கூறுவது, அவருக்கு கை கொடுத்து அவரை வரவேற்றவர்கள், அவர்கள் வந்து கண்கூடாக பார்த்தவர்கள், இவர்களெல்லாம் சொல்வது வந்து பார்த்திங்கன்னா வந்தார் என்பதை சொல்ல முடியும். அதற்கு பிறகு இந்த கெட்டவன் படத்தினுடைய இயக்குனர் நந்து வந்து அன்னைக்கு 6 ஆண்டுகளுக்கு முன் பேசும்போது அப்பொழுது இயல்பாகவே சொன்னார், அவர் கிட்டத்தட்ட 3 நாட்கள் மேதகு தலைவர் அவர் கூட தான் இருந்தார் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருந்தார். இப்பொழுது அவர் வந்து வேறொரு காணொலியில் மாற்றி சொல்கிறாருன்னா அவர் பாவம் அவருடைய சூழல் அப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அவருடைய வறுமை சூழலில் இருக்கார், அவருக்கு இப்பொழுது வந்து ஏதாவது ஒரு பலன் கிடைத்தால் போதும் என்கிற எண்ணத்தில் அவர் இருக்கார் போல, அவர் எனவே அவர் மாற்றி பேசுகிறார். ஆனால் அன்று அவர் வந்து தெளிவாக சொன்னார். அவர் சொன்னதும் நாம் அவர் சொன்னது மட்டும் கண்கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போ குறிப்பாக நான் வந்து 2 முறை ஜெனீவா மனித உரிமைகள் ஆணையத்திற்கு செய்தி சேகரிப்பதற்காக சென்றேன். இலங்கைக்கு எதிரான தீர்மானங்கள் தொடர்பாக அங்கே போய் செய்தி சேகரிக்க சென்றேன். செய்தி சேகரிக்க சென்ற நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் அங்கே சுவிட்சர்லாந்தில் இருந்தோம்னா இரவு வந்து உறங்க அதிகாலை கிட்டத்தட்ட 1 மணி 2 மணிக்கு தான் உறங்க போவோம். அது வரையிலும் திரும்ப நேரத்தில் எழுந்துருவோம். அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு ஈழத்தமிழ் மக்களோடு அவர்களோடு அங்கே படையணியில் இருந்தவர்கள் அல்லது முன்னாள் போராளிகள், முன்னாள் உளவுத்துறையினர் என பலரும் சந்திக்கக்கூடிய அங்கிருந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவர்களெல்லாம் நம்ம வந்து அந்த சுவிட்சர்லாந்தில் வசிக்கக்கூடிய வாழக்கூடிய அவர்களெல்லாம் முன்னாள் தளபதிகள் இவர்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய. ரொம்ப எளிமையான மக்கள், எந்த ஒரு இயக்கத்திலும் இல்லாத ஒரு ஈழத்தமிழ் மக்களை எல்லாம் சந்தித்து பல்வேறு தரப்பினரும் வந்து நம் நேர்காணல் செய்ய முடிந்தது. மணிக்கணக்கில் பேசியிருக்கிறோம், மணிக்கணக்கில் அவருடைய என்னென்னலாம் நடந்தது என்று நாம் விசாரித்திருக்கிறோம். 2 முறை நம்ம சுவிட்சர்லாந்து போன போதும் அப்படித்தான். அதே போல் நம்ம வந்து கொழும்பு போன போதும், அதே போல் இலங்கை போன போதும் அங்குள்ளவற்றையும் நம்ம வந்து நேரடியாக பார்த்தும் விசாரித்தும் எல்லாவற்றையுமே நம்ம வந்து தொகுத்து பகுத்து பார்த்து தான் இது வந்து இப்படி ஒரு முடிவுக்கு வரமே தவிர யாரோ ஒருவர் சொல்வதை பற்றி மட்டுமே நாம் வந்து எந்த ஒரு முடிவுக்கும் வரவில்லை. எனவே இப்படிப்பட்ட நிலையில் வந்து ஒட்டுமொத்தமான ஈழத்தமிழ் மக்கள் தமிழ்நாட்டில் தாயகத்தில் நாம் வந்து அரசியல் அதிகாரத்தை பெற்றால்தான் நாம் எதிர்காலத்தில் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்கிற அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தேசிய அரசியல் என்பது வேரூன்றி நிற்கிறது. தமிழ் தேசிய அரசியல் என்பது புதிதல்ல, அது இயற்கையானது. இடைப்பட்ட காலத்தில் திராவிடம் வந்து தமிழை தங்களை காப்பாற்றும் என்று நம்பிக்கொண்டிருந்த தமிழர்களுக்கு 2009 ஒரு பேரிடியாக இருந்தது. அதன் காரணமாக நாங்களே பார்த்துக்கிறோம்ப்பா எங்களை என்கிற அடிப்படையில் தான் தமிழ் தேசியம் தற்பொழுது எழுச்சி பெற்று வந்திருக்கிறது. இந்த நிலையில் இப்படி பார்க்காதவர்கள் அல்லது வேண்டுமென்றே ஒரு ஈழத்தமிழருடைய குரலை வைத்து கொண்டு சொல்லக்கூடியவர்கள் என்பதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து முழுமையாக நம்பக்கூடியதா என்றால் இல்லை. என்ன காரணம்னா, முதல்ல இயக்கத்தை பற்றின அந்த அமைப்பு முறையை பற்றின அடிப்படை அறிவு இருந்தாலே நமக்கு தெரிஞ்சு போயிடும். இவர்கள் வந்து நமக்கு மெய்க்காவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேட்டி கொடுத்தாங்க. இப்போ குறிப்பாக அந்த துவாரகா என்கிற ஒரு பெண்மணியினுடைய ஒரு போலி துவாரகா ஒரு பெண்மணியை வெளியில் ஒரு காணொலியை மட்டும் விட்டுட்டு அதுக்கு பிறகு அது காணாமே போச்சு பார்த்தீங்களா. அப்பொழுதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்ம தமிழ் யூடியூப் ஊடகங்களில் வந்து அமர்ந்துக்கிட்டு நான் ஒரு முன்னாள் போராளி, நான் முன்னாள் தளபதி, நான் முன்னாள் வந்து மெய்க்காவலர் என்று நிறைய பேர் பேட்டி கொடுத்தாங்க. அவங்களே இப்போ எங்கே போனாங்கன்னே தெரியல, அதுக்கு பிறகு காணாமல் போயிட்டாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மெய்க்காவலர் என்று சொல்லக்கூடியவர்கள்னா என்ன அடிப்படையில் என்ன மெய்க்காவலர் அப்படின்னால என்ன அர்த்தம்னா, அந்த குறிப்பிட்ட அந்த தலைவருடைய அல்லது அந்த ஆளுமையுடைய மெய்யை காக்கக்கூடியவர், உடலை காக்கக்கூடியவர். ஆக மெய்க்காவலருடைய வேலையே என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா தன் உயிர் போனாலும் கூட பரவாயில்லை, அந்த தலைவருடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பவர்கள் தான் மெய்க்காவலர்கள். இன்னைக்கு இந்தியாவில் வந்து கருப்பு பூனை படைன்னு இருக்குது, NSG national security card என்று இருக்கிறது. இது கருப்பு பூனை படைன்னு சொல்லுவோம், பிளாக் கேட்ஸ்ன்னு சொல்லுவோம். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் பாதுகாவலாக இருந்தார்கள், கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் இருந்தாங்க. ஆனால் அவர்களுடைய அலுவலகம் வந்து சென்னையில் ஒரே அலுவலகமாக தான் இருக்கும், எல்லாம் ஒரே அறையில் தான் தங்கியிருப்பாங்க. யார் யாருக்கு பாதுகாப்பு? அவங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக இல்லை, விஐபி. இந்த விஐபியை வந்து விவிஐபி நான் வந்து பார்க்கணும், பாதுகாக்கணும். எங்கிருந்து அவர்களுக்கு பாதுகாப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவிஐபி என்று சொல்லக்கூடிய அந்த தலைவர் வீட்டை விட்டு வெளியேறார் பார்த்தீங்களா, அவர் வாசற்படியை தாண்டும் போதே இவர்கள் வந்து பொறுப்பெடுத்துக்குவாங்க. அதன் பிறகு எல்லா இடங்களும் சுற்றி மீண்டும் வீட்டுக்குள் போகும் வரையிலும் இந்த NSG commandos தான் அவருக்கு பொறுப்பு, அவர்களுக்கு பாதுகாப்பு. ஸோ இப்படிப்பட்ட இது வந்து நிலைமையில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே செல்லும்போது அந்த விவிஐபி அல்லது அந்த தலைவருக்கு என்ன ஒரு சிறு கல் விழுந்தாலும் கூட அந்த கல்லை விழாமல் தன் உடம்பில் தாங்கிக் கொள்ளக்கூடியவன் தான் மெய்க்காவலன். இது செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய நிகழ்விலே நடந்திருக்கு. நான் நேரடியாக பார்த்திருக்கேன். புதுச்சேரியில் ஒரு கொடி மரத்தை பிடுங்கி வந்து நேராக செல்வி ஜெயலலிதா அவருடைய வாகனத்தை நோக்கி வீசுகிறாங்க. அது கொஞ்சம் விட்டுருந்தா அந்த கண்ணாடி உடைச்சிட்டு அந்த அம்மாவே குத்தி இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக் கேட் NSG commando வந்து அப்படியே வந்து அதை பார்த்ததுக்கப்புறம் ஏறி செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அந்த கண்ணாடிக்கு வெளியே வந்து முழுமையாக அவரை வந்து மறைத்து கொண்டு அந்த அந்த கம்பியை வந்து அந்த கம்பத்தை வந்து பக்கத்தில் வரும்போது பிடிச்சி அதை தூக்கி வீசினார். ஆக அவர் பிடிக்காவிட்டால் அவர் முதுகில் தான் ஏறி இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து பாடி கார்டுடைய வேலை, மெய்க்காவலருடைய வேலை. ஆனால் மேதகு தலைவர்களை சுற்றி நான் வந்து மெய்க்காவலராக இருந்தேன், மெய்க்காவலராக இருந்தேன், நான் மெய்க்காவலராக இருந்தேன்னு ஒரு 15-20 பேர் ஆளாளுக்கு மெய்க்காவலர் மெய்க்காவலர்னு இந்த காணொலிகள் பேட்டிகளை கொடுத்துட்ருக்காங்க. மெய்க்காவல் அப்படின்றால் தலைவரை பாதுகாத்திருக்க வேண்டியவர்கள் நீங்கள் எங்கடா ஓடி போனீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்க தோணுதா இல்லையா? மெய்க்காவலர் வந்து தலைவரை அங்கே விட்டுட்டு ஓடி போனவங்களாம் எப்படி மெய்க்காவலராக இருக்க முடியும்? இவர்கள் சொல்லக்கூடியது சுற்றுக்காவலுக்கு இருந்திருப்பாங்க. அங்கே இயக்கத்தை பொறுத்த வரையிலும் ஒருவர் குறிப்பு ஒரே பணியில் வந்து ஒரே பாதுகாப்பு பணியில் எல்லாத்தையும் வச்சிருக்க மாட்டாங்க, அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையில் கூட ஒரே வீட்டில் ஒரே ஆட்களை வைக்க மாட்டாங்க, மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதுபோல் அங்கே வந்து மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அதே போல் ஒரு ஒரு பொறுப்புல வந்து இது 12 மணி நேரம் டியூட்டி பார்த்துட்டாரா, 8 மணி நேரம் 12 மணி நேரம் 12 மணி நேரம் டியூட்டி பார்த்துட்டாரா, அவர் அந்த பாதுகாப்பு டியூட்டி பார்த்து போகும்போது இன்னொருத்தர் வந்து ரிலீவ் பண்ணுறாருன்னா அவரிடம் அவர் இருந்த 12 மணி நேரத்தில் என்ன நடந்தது என்று கூட சொல்லக்கூடாது, அப்படியே போயிடணும், ஒரு தகவல் கூட கசியக்கூடாது.
இப்படி அவரவர்களுடைய வேலை அந்த இடத்துல என்ன பாதுகாவல் செய்ய வேண்டியது. இவர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். மிக அவருடைய உட்சுற்றில் இருந்தவர்கள், அவர் இறுதி வரையிலும் அவர் என்ன நடந்தது என்று அறிந்தவர்களுக்கு மட்டும்தான் மிகச்சரியான உண்மையை சொல்ல முடியும். மற்றபடி வந்து ஷிஃப்டில் வந்துட்டு போனவங்க, அது எத்தனாவது லைனில் நின்னாங்க, 0 பாயிண்ட்னு சொல்லுவாங்க, 0 பாயிண்ட்லேருந்து எத்தனை லைனில் நின்னாங்க, எந்த வரிசையில் நின்னாங்க என்பதெல்லாம் இருக்கிறது. எனவே ஒரு 1 கிலோமீட்டர் தள்ளி இருந்துட்டு அங்கே உள்ளே வந்து தலைவர் இருந்தாருன்னா, நான் தான் மெய்க்காவல் இருந்தேன், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறது, எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமான ஒன்று. எனவே அந்த பாதுகாவல் முறையே வந்து ஒரு பொறுப்பில் யாரையுமே அந்த இடத்துல கொடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. எனவே அது மாறிக்கொண்டே இருக்கும். அது அவர்கள் வந்து அந்த சுற்றி இருக்கக்கூடிய பாதுகாவலர்கள் மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களும் கண்காணிக்கப்படுவார்கள், அவர்கள் எப்படிப்பட்டவங்கெல்லாம் பார்க்கப்படுவாங்க. எனவே அப்படிப்பட்ட நிலையில் மெய்க்காவல் என்றால் உண்மையான மெய்க்காவலர் வந்து பார்த்திங்கன்னா அவர் தன் உயிரை ஈர்ந்தாவது தலைவரை காப்பாற்றி இருப்பார், அல்லது அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன் உயிரை ஈர்ந்திருப்பார். இதுதான் நடந்திருக்கும். ஓடி போய் வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டு நான் தலைவருடைய மெய்க்காவலர் இருந்தேன், நான் தலைவருடைய மெய்க்காவலர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா இதில் வந்து ஏதோ வந்து ஒரு உருட்டலாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. மற்றபடி தளபதிகள் வெளியில் போனாங்க, அவர்கள் எல்லாம் சிலர் எல்லாம் வெளியிலேயே போக சொல்லிட்டார் தலைவர் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். குறிப்பிட்ட சில பேர் வந்து யார் யாரெல்லாம் நிற்கிறவங்க நிற்கிறீங்களோ இல்லை மீதமுள்ள போகிறவங்க போங்க என்று சொன்னதெல்லாம் நமக்கு வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அடிப்படையில் போனவங்க. ஆனால் மெய்க்காவலர்கள் போனாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் ஒரு பெரிய வேடிக்கையாக இருக்குது. அப்போது அவங்க உண்மையிலேயே மெய்க்காவலர் தானா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது இல்லைங்களா? அந்த ஆளுமையை தலைவரை காப்பாற்றாமல் அவருடைய உடலை காப்பாற்றாமல் மெய்க்காவலர் ஓடி போனால் அவர் எப்படி மெய்க்காவலராக இருக்க முடியும்? பொய்க்காவலராக தான் இருக்க முடியும். மற்றபடி சுற்றில் எங்காவது இருந்திருக்கலாம், அந்த பணியில் இருந்திருக்கலாம், அந்த ஏரியாவில் இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு பணியில் இருந்திருக்கலாம். இப்பொழுது வந்து அவர்கள் வந்து யாராவது பேட்டி கேட்டால் இந்த மாதிரிலாம் சொல்லலாமே தவிர இது முதல்ல அடிப்படையில் மிக தவறான ஒரு தகவல். அடுத்தது, அங்கே இறுதி வரை என்ன நடந்தது என்று அறிந்தவர்கள் இன்று உலகில் இருக்கிறார்களா அல்லது இல்லையான்னு தெரியல. அப்படி இருந்து அவர்கள் வெளியே வந்து சொன்னால் மட்டும்தான் அதில் தெரியும். ஏனென்றால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒரு படை வீரர் பணிமாற்றி போகும்போது கூட அந்த அவர் வந்து பணியில் இருந்தபோது 12 மணி நேரமாக 10 மணி நேரமாக எத்தனை மணி நேரம் நின்னாங்களோ என்ன நடந்தது என்பதை ஒரு வார்த்தை கூட அவருக்கு சொல்லக்கூடாது. அடுத்து பணியை ஒப்படைப்பவருக்கு அவரும் அதே மாதிரி தான். ஆக சுற்றியுள்ள இந்த பாதுகாவல் இருக்கக்கூடிய ஒரு சொல் கூட நீங்கள் அடுத்த பாதுகாவலர்கிட்ட வந்து தகவல் சொல்ல கூடாது. அப்படிப்பட்ட கட்டுக்கோப்பான ஒரு வந்து சுற்றுவட்ட காவலே அப்படி தான் இருக்கும். எனவே ஒரு காவலருக்கு தெரிந்த தகவல்லாம் இன்னொரு காவலருக்கு நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் தெரியும். அப்படி பாஸ் பண்ணவே கூடாதுங்கிறது அங்கே சட்டம். அப்படி இருக்கும் பொழுது அவர் உயிரோடு இருந்தாருன்னா அவருக்கு தெரிந்த தகவல் தான் சொல்ல முடியுமே தவிர மற்றபடி சமையல் செய்து கொடுத்தவர்கள், படையணியில் இருந்தவர்கள், வெளியே தலைவராலேயே வெளியேற சொல்லப்பட்டவர்கள் என்று அவங்களாம் வெளிநாட்டில் இருக்கலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நான் தான் மெய்க்காவலர், நான் தான் மெய்க்காவலர் இருந்து சொல்கிறது வந்து மிகப்பெரிய உருட்டலாக தான் பார்க்குறோம். ஏன்னா NSG பார்க்குறோம், நம்ம இங்கே உள்ள செக்யூரிட்டி கார்ட்ஸ் பார்க்குறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விஐபிகள் இருக்கக்கூடிய போலீஸினுடைய இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அந்த ஜெயா தொலைக்காட்சியில் பணியாற்றிய போது அந்த காலகட்டத்தில் அவருடைய பாதுகாப்புகள் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்துருக்குறோம். எனவே அப்படிப்பட்ட நிலையில் வந்து அவர் சுற்றி இருக்கிறவங்கள எல்லா ரகசியத்தையும் முதல்ல வெளியில் சொல்லிட மாட்டாங்க, முதல்ல அதெல்லாம் இருக்குது. எனவே அதே போல் வந்து இவர்கள் யாரை சந்திக்கிறார்கள், என்ன பேசுகிறார் விஐபி அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவர்களெல்லாம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து அங்கங்கே நின்றணும். ஸோ அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு வீட்டுக்குள்ளே போனாங்கன்னா இங்கே பாதுகாவலர்களெல்லாம் வீட்டுக்குள்ளே போய் இருந்துட்டு இருக்க முடியாது. ஸோ இப்படியெல்லாம் நிறைய இருக்கிறது. எனவே திரு சீமான் அவர்கள் வந்தது போனதை கண்ணில் பார்த்தது அப்படின்னு சொல்கிறது வந்து ஒன்று. அடுத்தது அவர் என்ன பேசினார் ஏது பேசினார்கள்லாம் இவங்க கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. ஏனென்றால் அது வந்து எந்த ஒரு சிறு தகவலும் வெளியே வராது. இப்படிப்பட்ட மிக கட்டுக்கோப்பான ஒன்று. எனவே இங்கே முதன் முதலாக வந்து இந்தியாவிலிருந்து எதற்காக வந்து சீமான் உள்ளிட்டவர்களை அழைத்தார்கள் அப்படின்னா, முதல்ல பழநெடுமாறன் ஐயா கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு தான் எல்லா இடங்களையும் காமிக்கிறாங்க. தமிழர்கள் எப்படி வந்து குறிப்பாக அமைதிப்படை காலத்து அமைதிப்படையினுடைய அட்டூழியங்கள் எல்லாம் அதற்கு பிறகு நடந்தவற்றையெல்லாம் அவர்கள் போனதுக்கு பிறகு தான் அவருக்கு தெரியுது. அப்பொழுது தான் வந்து அவர்கள் நிறைய புகைப்படங்கள், வீடியோ ஆதாரங்கள்லாம் எடுத்து வந்து இந்தியாவில் அமர்ந்து கொண்டு, தமிழ்நாட்டில் அமர்ந்து கொண்டு உலக நாடுகளுக்கெல்லாம் சொல்வது போல முதன் முதலாக பழநெடுமாறையை வெளியே சொல்ல தொடங்குறாங்க. இதற்காகத்தான் வைகோ அவர்களை, திருமாவளவன் அவர்களை, வன்னியரசு இப்படி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போனது காரணம் என்னென்னா, அங்குள்ள நிலவரங்களை இவர்கள் இங்கே வந்து வெளி தமிழ் மக்களுக்கும் இந்திய அரசிற்கும் சொல்லுவார்கள் என்பதற்காக தான் கூட்டிகிட்டு போனாங்க. அந்த அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்களும் போகிறார். அவர் படம் எடுக்க போகிறாரு அப்படி என்பதெல்லாம் இருந்தாலும் கூட இயக்கம் வந்து அவர் எப்பொழுது இருந்து அவரை வந்து கண்காணித்தது. ஒருவரை அழைச்சிட்டு போகிறாங்கன்னா என்ன காரணத்துக்காக அழைச்சிட்டு போகிறாங்க, பின்புலம் என்ன, அவர் எவ்வளோ தூரம் தாக்குப்பிடிப்பார், என்ன செய்வார் என்பதை பற்றியும் துல்லியமாக கணிக்கக்கூடியவர்கள். இன்னும் கூட எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அன்றைய காலகட்டத்தில் வந்து தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்ச்செல்வன் அவர்கள் உயிரோடு இருந்த காலத்தில் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு அரசியல் பொறுப்பாளர். அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு வந்து அமைப்போடு தொடர்பு கொண்டு போனீங்க அப்படின்னா, நாங்கள் செய்தியாளர் உங்களை பேட்டி எடுக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நம்ம அதை எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். சொன்னோம் அப்படின்னா அந்த தகவல் அங்கே போயிடும். அதற்கு பிறகு 6 மணி நேரம் 7 மணி நேரம் கழித்து தான் தகவல் வந்து அங்கிருந்து வரும். வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உங்களோட தொடர்பு எடுக்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 6-7 மணி நேரத்தில் என்ன நடந்திருக்குன்னா, செய்தியாளராக நான் இந்த அழைப்பு கொடுத்தேன் இல்லையா, அனுமதி கேட்டேன் இல்லையா, என்னை பற்றி அத்தனை ஜாதகத்தை எடுத்துருவாங்க. அத்தனை துல்லியமான விவரங்களை எடுத்துவிட்டு பின்னணியெல்லாம் எடுத்துவிட்டு அதற்கு பிறகு தான் அங்கிருந்து தொடர்புக்கே வராங்க. அந்த தொடர்பு ஃபோன் எங்கெங்கெல்லாம் போய் வரும்லாம் தெரியாது. அது பல்வேறு நாடுகளுக்கும் போய் வரும். அந்த காலகட்டத்திலே அந்த தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தியவர்கள் அவர்கள். எனவே அப்படிப்பட்ட நிலையில் வந்து திரு சீமான் அவர்களும் வைகோ அவர்கள் போனாங்க, பேசினாங்க அப்படின்னு சொன்னதை அவர் சொல்கிறார். ஆனால் எல்லாவற்றையும் வைகோ அவர்கள் வந்து வெளியில் சொல்லிட மாட்டாங்க, சொல்லலை. திருமாவளவன் அவர்களும் எல்லாவற்றையும் வெளியில் சொல்ல மாட்டாங்க, சொல்லிட மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்களெல்லாம் வேறு வேறு கட்சியில் அந்தந்த கட்சி இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள் தமிழ் தேசிய ஆதரவாளர்களாக இருந்ததுனால கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. ஆனால் முழுக்க முழுக்க ஒரு புத்தம் புதிய தமிழ் தேசிய கட்சியை உருவாக்கக்கூடிய பணி உருவாக்கி அதை இன்று வந்து கிட்டத்தட்ட 8 விழுக்காடு வாக்குகள் பெற்று ஒரு தனித்த அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக, தமிழ் தேசிய கட்சியாக உருவாக்கி இருப்பவர் சீமான் மட்டும்தான். தொடக்கத்தில் கூட இருந்தால் போனோம் வந்தேன் அதெல்லாம் பரவாயில்ல. இன்று வரை இழுத்து கொண்டு வந்தது யார்? இன்று வரை இந்த உயரத்திற்கு கொண்டு வந்து இழுத்து கொண்டு வந்ததோடு குறிப்பாக இந்த தம்பி தங்கைகள் என்று சொல்லக்கூடியவர்களும் அரசியல் மையப்படுத்தியது, தமிழ் தேசிய மையப்படுத்தியது என்பது மிகப்பெரிய பணி அது. எனவே இப்படிப்பட்ட பெரும் பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவங்களை வந்து எளிய போகிற போக்கில் அப்படிலாம் வந்து தூக்கி போட்டு போகிறது, அப்புறம் வந்து இந்த சிறு பிள்ளைகள் போல் கிள்ளி வச்சுட்டான், அவன் மூக்கை கிண்டிட்டான், காதை கிண்டிட்டான் என்று சொல்வது, அப்புறம் வந்து இன்னமும் அந்த ஆமைக்கறியை பற்றி பேசி கொண்டிருப்பது, ஏதாவது ஈழத்தமிழரை வச்சு வாடகைக்கு வச்சு எதையாவது பேசுவது என்பதெல்லாம் மிகுந்த ஒரு இன்னும் சொல்லப்போனால் எப்படின்னா மிகவும் அற்பத்தனமானது, சிறுபிள்ளைத்தனமானது. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய 14 கோடி தமிழர்கள் மட்டுமல்ல, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களும் எல்லாவற்றையும் உற்று நோக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே இந்த சிறுபிள்ளை விளையாட்டுகள் செய்யக்கூடியவர்களை இவர்கள் வந்து விரைவில் அவர்களெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்களாலும் தமிழ் மக்களாலையும் அவர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள். இதுதான் அடுத்து நடைபெறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த கமாண்டோ, அதே போல் இந்த மெய்க்காவலர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் உண்மையான மெய்க்காவலர்கள் வந்து அவ்வளவு எளிதாக வாய்திருக்க மாட்டார்கள். அவர்கள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல மெய்க்காவலர் என்றால் அவர் இருக்கிறார் என்றால் தலைவரை தான் பாதுகாத்த தலைவரை வந்து பலி கொடுத்து விட்டு தான் உயிரோடு எந்த மெய்க்காவலரும் இருக்க மாட்டாங்க. எனவே அதெல்லாம் வந்து நிறைய நுட்பமானவர்களாக இருக்குது. எனவே இதெல்லாம் சும்மா எதை ஈழத்தமிழரை வைத்துக்கொண்டு உருட்டுவது என்பதெல்லாம் தவறான ஒன்று. பார்த்தவங்க அவங்கள ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஈழத்தமிழர்கள் பசங்கள்லாம் வந்து சில பேர் வந்து பேசிட்டாங்க வெளிநாடுகளிலிருந்து, சில பேர் இன்னும் பேசாமல் இருக்கலாம். அதற்காக வந்து இதில் என்ன ட்ராப்னா இன்னொரு ட்ராப் இருக்குது. இந்த மாதிரி வந்து யாராவது ஈழத்தமிழர் வந்து சொல்லி சீமான் அப்படி போகல வரல அதை செய்யலைன்னு சொன்ன உடனே உடனே இல்லை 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 உண்மை நான் பார்த்தேன் அப்படின்னு யாராவது வெளியில் வந்துடுவாங்களா என்று சொல்வதற்கும் ஒரு கண்ணி வைப்பதற்கு உளவுத்துறையும் அந்த காரியங்கள் எல்லாம் செய்யும் என்பதும் தெரியும். ஆனாலும் ஈழத்தமிழர்கள் எல்லாம் மிகவும் மிகவும் பக்குவமானவர்கள், குறிப்பாக புவி அரசியலில் வந்து உள்வாங்கிக் கொண்டவர்கள். எனவே அவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களை விட அவர்களுக்கு அரசியல் அறிவு அதிகம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.